ஒண்ணுதானே நம்ம நாடு தம்பி, ஒண்ணுதான் ஒண்ணுதானே, ஒண்ணுதானே நம்ம நாடு, எண்ணிப்பாரு நல்லா தம்பி. செந்தமிழின் முதலெழுத்தாய் வள்ளுவர் சொன்ன ஆனா எந்த மொழிக்காரருக்கும் முதலெழுத்தாய் ஆனதனால். செந்தமிழின் முதலெழுத்தாய் வள்ளுவர் சொன்ன ஆனா எந்த மொழிக்காரருக்கும் முதலெழுத்தாய் ஆனதனால். செந்தமிழின் முதலெழுத்தும் எந்த மொழி முதலெழுத்தும் ஒண்ணுதான், ஆமா ஒண்ணுதான் ஒண்ணுதானே நம்ம நாடு தம்பி, ஒண்ணுதான் ஒண்ணுதானே, ஒண்ணுதானே நம்ம நாடு, எண்ணிப்பாரு நல்லா தம்பி. அங்க கிங்க பேதமில்ல, ஊரு மொத்தம் ஒரே சனம், நல்லா சொல்லு நாலு தரம், நாடு மொத்தம் ஒரே ஈனம். அங்க கிங்க பேதமில்ல, ஊரு மொத்தம் ஒரே சனம், நல்லா சொல்லு நாலு தரம், நாடு மொத்தம் ஒரே ஈனம், ஊரு மொத்தம் ஒரே சனம், நாடு மொத்தம் ஒரே ஈனம். ஒண்ணுதான், ஆமா ஒண்ணுதான் ஒண்ணுதானே நம்ம நாடு தம்பி, ஒண்ணுதான் ஒண்ணுதானே, ஒண்ணுதானே நம்ம நாடு, எண்ணிப்பாரு நல்லா தம்பி. ஒண்ணுதான் ஒண்ணுதானே நம்ம நாடு தம்பி, ஒண்ணுதான் ஒண்ணுதானே, ஒண்ணுதானே நம்ம நாடு, எண்ணிப்பாரு நல்லா தம்பி.
சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவ பூமி. சிறுமியரில் நாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவ பூமி. சிறுமியரில் நாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. கோயிலை போலே உடல்கள் புனிதம், மாந்தரனை வரும் உபகாரி. சிங்கத்துடனே விளையாடிடுவோம் ஆவினம் எங்கள் அன்பு தாய். காலையில் ஆலய மணிகள் முழங்கும், கிளிகள் கண்ணன் பெயர் பாடும். சிறுமியரில் நாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவ பூமி. சிறுமியரில் நாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. உழைப்பால் விதியை மாற்றும் மண்ணிது, உழைப்பின் நோக்கம் பொது நலமே. உழைப்பால் விதியை மாற்றும் மண்ணிது, உழைப்பின் நோக்கம் பொது நலமே. தியாகமும் தவமும் கவிகள் பாட்டில் கருவாய் அமையும் நாடிது. கங்கை போல தூய ஞானம் ஜீவநதி என பாய்ந்திடும்.
சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவ பூமி. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. போர்க்களம் தனிலே எங்கள் வீரர் புனித கீதையை ஓதுவர். போர்க்களம் தனிலே எங்கள் வீரர் புனித கீதையை ஓதுவர். ஏர்முனையின் கீழ் தவழ்ந்து வருவார் எங்கள் அன்னை சீதையே. வாழ்வின் முடிவாய் விளங்குவதிங்கு இறைவன் இருவடி நீழலே. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே. சந்தனம் எங்கள் நாட்டின் பொழுதி, கிராமம் அனைத்தும் தவ.
மனிதர்களே, நம்பிக்கை, நம்மீது நம்பிக்கை, கடவுள் மீது நம்பிக்கை, இதுவே வெற்றி பெறுவதின் ரகசியம் என்ற விவேகானந்தரின் கருத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல இந்த வருடத்தில் கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ள விவேகானந்தரின் நூத்தி ஐம்பதாவது ஜெயந்தி குழாவின் இருசக்கர வாகன பேரணியும் அதைத் தொடர்ந்து பொதுக்கூட்ட நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது.
சுவாமி விவேகானந்தரின் நூத்தி ஐம்பதாவது ஜெயந்தி விழா கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அருமையானதொரு நிகழ்ச்சியில் சரித்திரம் படைக்கக்கூடிய அளவுக்கு நல்லதொரு பேரணி. அதைத் தொடர்ந்து இப்பொழுது பொதுக்கூட்ட நிகழ்ச்சியானது துவங்க இருக்கிறது. ஆகவே ஆங்காங்கே தலைமை தாங்க இருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட
வந்தே மாதரம் சுஜலாம் சுபலாம் மலயஜ சீதலாம் சஸ்யశ్యామలాం மாதரம் வந்தே மாதரம் சுப்ரஜோத்ஸ்னா புலகிதயாமினி புல்லகுசுமித த்ருமதல சோபினி சுஹாசினி சுமதுரபாஷினி சுகதாம் வரதாம் மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்.
நூற்றி ஐம்பதாவது ஆண்டு ஜெயந்தி விழாவானது உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நமது நாகை மாவட்டத்திலே பல பகுதிகளிலே இந்த விழாவானது மிகச் சிறப்பான முறையிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இன்றைய தினம் இந்த பொதுக்கூட்டமானது இங்கே நடந்து கொண்டிருக்கு. கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுவாமி விவேகானந்தருடைய இந்த பிறந்த நாள் ஆண்டு முழுவதும் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு முழுவதும் இந்த நிகழ்ச்சியை பட்டி தொட்டி தோறும் கொண்டு செல்வோம் என்ற வீர சங்கல்பம் ஏற்கக்கூடிய ஒரு தினமானது உலகம் முழுவதும் ஏற்கப்பட்டது. அது நம்முடைய நாகை மாவட்டத்திலும் நமது பகுதியிலே வீர சங்கல்பம் ஏற்ற நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்டு சுவாமி விவேகானந்தரின் சிந்தனையை இந்த தேசம் முழுவதும் பட்டி தொட்டி தோறும் கொண்டு சேர்ப்போம் என்று வீர சங்கல்பம் ஏற்றோம். அதனுடைய தொடர்பாக கடந்த ஜனவரி பனிரெண்டு அன்று சுவாமிஜியினுடைய பிறந்த தினத்தன்று மாவட்டம் முழுவதும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இடங்களிலே சுவாமிஜிக்கு பட அலங்காரம் செய்து அவருக்கு மலர் அஞ்சலி செலுத்தி அவருடைய சிந்தனையை எல்லா இடங்களிலும் பரப்பும் விதமாக சொற்பொழிவு ஏற்பாடு செய்திருந்தோம். அப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்ச்சியின் விளைவாக அதற்கு அடுத்து கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ரத சப்தமி நாள், அன்றைய தினம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் சூரிய நமஸ்கார் யஜ்ஞம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதிலே கோடிக்கணக்கான பேர் கலந்து கொண்டு அந்த சூரிய நமஸ்கார் யஜ்ஞமானது விவேகானந்தருடைய கனவை நனவாக்கும் விதமாக கோடிக்கணக்கான பேர்கள் கலந்து கொண்டார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த புத்தாண்டு தினத்திலே ஒரு அற்புதமான ஒரு ஊர்வலத்தை நடத்தி ஒரு இனிய பொதுக்கூட்ட நிகழ்வையும் நடத்த வேண்டும் என்று இந்த மாவட்ட கமிட்டியானது முடிவு செய்தது. அதனுடைய ஏற்பாட்டின் பேரிலே நாகூரிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் பத்து கிலோமீட்டருக்கு இரு சக்கர வாகன பேரணியிலே ஆயிரம் ஆயிரம் பேருக்கு மேல் கலந்து கொண்டு இன்றைய தினம் வீர இசைக்கேற்ப விவேகானந்தர் கூறுவார், தீரம் வேண்டும், விவேகம் வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய அந்த விவேகானந்தர் நம்முடைய நாட்டு இளைஞர்கள் மெல்லிய இசையை கேட்டு கேட்டு அவர்களுடைய நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டன. இந்த இளைஞர்களுக்கு மெல்லிசை தேவையில்லை, வீர இசை வேண்டும் என்றார்கள். அப்படிப்பட்ட வீர இசையை நாள்தோறும் தன்னுடைய பண்பு பயிற்சி இடத்திலே கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தின்பால் உள்ள அந்த வீர இசைக்கு ஏற்ப தன்னுடைய இரு சக்கர வாகனங்களை இயக்கி இங்கே வந்து வீற்றிருக்கக்கூடிய வீர இளைஞர்களை இந்த விவேகானந்தருடைய கனவை நனவாக்கும் விதமாக நடப்பார்கள், நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் இங்கே நிரூபித்து காட்டியிருக்கிறோம். எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன, எவ்வளவோ திட்டமிடுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விவேகானந்தருடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலே இளைஞர்கள் உள்ளே ஒரு மின்சாரம் பாய்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் அறைகூவல் வெடித்த உடனேயே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் தாய்மார்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்கிறார்கள். இன்றைய தினம் நாகை நகரிலே உள்ள முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த உடனேயே இன்முகத்துடன் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார்கள் என்றால் சுவாமிஜியினுடைய பெருமை, சுவாமிஜியினுடைய உள்ள உறுதி, அவருடைய கருத்தானது பட்டி தொட்டி தோறும் செல்ல வேண்டும் என்று அனைவருடைய விருப்பம் காரணமாகத்தான் இந்த நிகழ்ச்சியிலே ஒரு சிறு சம்பவத்தை நினைவுபடுத்த விரும்புகிறோம். பாரதத்தை பற்றின நம்பிக்கையின்மை இன்றைய தினம் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சுவாமிஜியினுடைய நூற்றாண்டு விழாவானது மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
அந்த காலகட்டத்திலே சீன போரிலே இந்தியா துவண்டு போயிருந்த காலகட்டம். இளைஞர்களை தட்டி எழுப்ப இந்தியாவை புனர் நிர்மாணம் செய்ய அந்த நூறாவது ஆண்டு ஜெயந்தி விழாவை மிக விமர்சையாக கொண்டாடி கன்னியாகுமரியிலே விவேகானந்தருக்கு ஒரு நினைவு சின்னம் எழுப்பப்பட்டது. அந்த நூற்றாண்டு மையமாக வைத்துத்தான். அப்படி அதற்கு அடுத்ததாக இந்த இந்த நூற்றி ஐம்பதாவது ஆண்டு காலகட்டத்திலே அதே ஒரு நிலையிலே தான் பாரதமானது இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி இன்றைக்கு பத்திரிகை துறையின் வாயிலாக பாரதத்தை பற்றிய ஒரு கற்பனை விதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. டெல்லியிலே நடந்த ஒரு சம்பவமானது பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் மிக விமர்சையாக விமர்சனம் பண்ணப்பட்ட ஒரு செய்தி. அதாவது ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டால் பேருந்திலே. இந்த நிகழ்ச்சியை கேட்டு, இந்த செய்தியை கேட்டு நாடே கொந்தளித்தது. அனைத்து மாணவர்களும் அனைத்து சமூகத்தில் உள்ளவங்களும் போராட்டம் நடத்தினோம். ஆனால் ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் பான் கி மூன் என்பவர் நம் நாட்டிற்கு ஒரு அறிவுரை வழங்கினார். பாரத தேசத்தின் தலைநகரான தில்லியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, அதற்கு நம் பாரத அரசாங்கம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறினார். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை மிகைப்படுத்தி இந்த நாடு முழுக்க உலகம் முழுக்க பாரதத்தை பற்றிய ஒரு தலை குனைவான கருத்தை விதைத்திருக்கிறது இந்த பத்திரிகை துறை. ஆனால் அதே காலகட்டத்திலே உலகத்திலேயே அதிக பேர் கூடக்கூடிய மகா கும்பமேளா, பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளாவானது உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய அந்த புண்ணிய பூமியிலே நடந்தது. அதில் கோடிக்கணக்கான பேர் கூடி கலைந்திருக்கிறார்கள். சும்மா இல்லைங்க, கோடிக்கணக்கான பேர் அங்கே கூடி புனித நீராடி தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி சென்றிருக்கிறார்கள். அங்கே எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. அங்கே கோடி பேருக்கு காவல்துறையுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி ஐநூறு பேர் என்று அதே பத்திரிகை புள்ளி விவரம் தருகிறது. அப்படி என்றால் இரண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு ஒரு காவலர் வீதம் பாதுகாப்பு பணியிலே அங்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கோடி இந்துக்கள் ஒன்றாக கூடி புனித நீராடி தங்களுடைய உடைகளை மாற்றி ஆண்களும் பெண்களுமாக எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் கலைந்து சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக பாரதம் உலகத்திற்கு உணர்த்துவது என்னவென்றால், பாரதத்தில் உள்ள இளைஞர்களும் பாரதியர்களும் தங்களுடைய தாய்மார்களை சகோதரிகளாகவும் தாயாகவும் தான் கருதுகிறார்கள் என்பதை உலகத்திற்கு அறைகூவல் விடுத்த தினம் அன்றைய தினம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை எந்த பத்திரிகையும் பெரிதுபடுத்தவில்லை. மாறாக கோடி பேர் கூடினார்கள், கலைந்தார்கள். இதுதான் சின்ன செய்தியாக முடிந்து விட்டது. ஆனால் உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. பாரதம் தன்னுடைய உயிர் நாடியான ஆன்மீகத்தை விடவில்லை. விவேகானந்தரின் சொல் போல பாரதம் எதிர்காலத்திலே உலக அரங்கிலே அன்னையாக, உலகின் குருவாக மீண்டும் பாரதம் ஆகும் என்பதை நனவாக்கும் விதமாக இங்கே வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் திரு சுவாமி ராமகிருஷ்ணானந்தா சின்மயா மிஷன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் திரு இரா பரமானந்தம் அவர்களையும், விழாவிற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத்து சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆர் பி வி எஸ் மணியன் அவர்களையும், மருத்துவத்துறையிலே பணியாற்றிக் கொண்டு குழந்தை நல மருத்துவராக நகர் முழுக்க தெரிந்த டாக்டர் உதயசங்கரன் அவர்களையும், மகாத்மா காந்தி நற்பணி மன்றம் என்று வைத்து கடந்த ஜனவரி பனிரெண்டு அன்று இதே இடத்திலிருந்து சரியான வெயிலிலே, கொளுத்துகின்ற வெயிலிலே ஒரு பெரிய ஊர்வலத்தை, அதாவது நடந்து செல்லக்கூடிய ஊர்வலத்தை விவேகானந்தருக்காக நடத்தி இந்த நாகை நகரிலே உள்ள இளைஞர்களை அன்றே தட்டி எழுப்ப காரணமாக இருந்த திரு ரவிச்சந்திரன் அவர்களையும், ஆடிட்டர் குமாரவேலு அவர்களையும், டாக்டர் செந்தில் அவர்களையும், சுதன் டிபிஜி ஜுவல்லர் சுதன் அவர்களையும், முட்டம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் திரு விஜயராஜ் அவர்களையும், இன்ஜினியர் ஆர் கணேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்கே இந்த நிகழ்ச்சியை இந்த இனிய மாலை வேளையிலே கேட்பதற்காக தன்னுடைய பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்து சமுதாயத்தை தலை நிமிர்த்த நாங்களும் தயார் என்று பாரதத்தை உலகின் குருவாக ஆக்க தோளோடு தோள் நிற்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்று அமைகிறேன். நன்றி.
அடுத்ததாக தலைமையேற்று உரையாற்றவிருக்கின்ற சுவாமிஜி அவர்களுக்கு, அடுத்ததாக நமது மதிப்பிற்குரிய திரு அரசு வழக்கறிஞர், அடுத்ததாக மகாத்மா காந்தி நற்பணி மன்றத்துடைய நிறுவனரும் மாநில தலைவருமான கே ரவிச்சந்திரன் அவர்களுக்கு, அடுத்ததாக நமது மதிப்பிற்குரிய ஆடிட்டர், அடுத்ததாக நம் தொழிலதிபர் டி முன்னாள் கீச்சாங்குப்பத்தை சார்ந்த கல்லூரி பேராசிரியர் டாக்டர் செந்தில் அவர்களுக்கு, இந்த
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த இனிய நிகழ்வுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மிகுந்த மரியாதைக்குரிய சின்மயா மிஷன் சுவாமி அவர்களே, எனக்கு பின்னாலே சிறப்புரையாற்ற வந்திருக்கிற ஐயா ஆர் பி வி எஸ் மணியம் அவர்களே, நிகழ்விலே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் அருமை அண்ணன் மூரா ராஜகோபால் அவர்களே, இன்னும் நாக என்னுடைய நல்ல பல பொறுப்புகளே இருக்கிற அன்பிற்குரிய பெரியோர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவதற்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்வதற்கும் வந்திருக்கிற அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை நான் முதலிலே தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்திருக்கிறவரை இந்த மேடை என்பது ஒரு புதிய மேடை. நான் இந்துவாக இருந்தாலும் அது சார்ந்திருக்கிற இயக்க எந்த இயக்கங்களிலும் ஈடுபாடு இல்லாத என்பதை என்பது என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இந்த நிகழ்வை பொறுத்த மட்டிலே நான் பெரியவர் ஐயா அவர்கள் R B V S Maniyan ஐயா அவர்களுடைய சிறப்பான கருத்து பேச்சுகளை பல தொலைக்காட்சிகளிலே பார்த்திருப்பதனாலே அவர்கள் சொல்ல போகிற கருத்து அது என்ன அன்றைக்கு இந்த நிகழ் இந்த மேடையிலே சொல்ல போகிறார்கள் என்று கேட்பதற்குத்தான் நான் முக்கியமாக வந்தேனே ஒழிய, நான் எந்த கருத்தையும் சொல்கின்ற அளவிற்கு இந்த நிகழ்ச்சியிலே பெரிய இந்த நிகழ்ச்சியை சம்பந்தப்பட்ட நிகழ்வு தெரிந்து கொண்டவன் அல்ல. அதே சமயத்தில் இந்த அருமையான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்குரிய நண்பர்களுக்கு பாராட்டினை தெரிவிப்பதோடு, இன்றைய நிகழ்வு என்பது சுவாமிஜி அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள். இதுல இன்றைய இந்த நூற்றி ஐம்பது ஆண்டு நினைவை தவிர இன்றைக்கு தமிழர்களுடைய புத்தாண்டு தினம். அதுபோல நான் குறிப்பா இந்த மேடைக்கு வந்ததுக்கே காரணம் என்னன்னா, ஐயாவை நான் நேரடியாக பார்த்ததில்லை, பார்க்க வேண்டும், அவர்கள் பேசுகிற அவர்கள் சொல்லுகிற கருத்தை நான் கேட்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய அவாவுடன் வந்திருக்கிற காரணத்தினாலே அதற்கு நான் தடையாக இருக்காமல் இந்த நல்ல நிகழ்விலே என்னையும் அழைத்து எனக்கு ஏதோ ஒரு தகுதி இருப்பதாக நீங்கள் கருதி எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிகுந்த நன்றியை மீண்டும் ஒருமுறை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உரையை நிகழ்த்தி ஹிந்து மதத்தின் பெருமை குன்றவில்லை, அது நம் காதில் ஒலித்துக் கொண்டு இருக்கிறது என்ற வார்த்தைகளை சொல்லி அமர்ந்திருக்கும் ஐயா அவர்களை தொடர்ந்து இன்றைய இளைஞர்கள் படிக்கிறார்கள், பணிக்கு செல்கிறார்கள், பணம் சம்பாதிக்கிறார்கள். அவர்களுக்கு வருகிறது வருமானம், அவர்களுக்கு வருகிறது வருமானம், அவர்களால் இந்த தேசத்திற்கு வருகிறதா மானம், அவர்களால் இந்த தேசத்திற்கு வருகிறதா மானம் என்று நமக்கு கவலை அளித்தாலும் வருமான வரி ஒழுங்குபடுத்தும் ஆடிட்டர் ஐயா திரு குமரவேல் அவர்களை அதைத் தொடர்ந்து பேச அழைக்கின்றோம்.
பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வத்துடன் இங்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அது மிகையாகாது. சுவாமி விவேகானந்தரை போன்ற ஒரு தீர்க்க தரிசியாளர் இளைஞர் உலகுக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி இந்த உலகில் இதுவரை உருவானதே கிடையாது. இப்பொழுது நாம் எல்லாம் ஸ்திரத்தன்மை என்பதை பற்றியும் தன்னம்பிக்கை என்பதை பற்றியும் பல்வேறு விதமாக அதற்கு ஒரு கருத்துக்களையும் வடிவத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஸ்திரத்தன்மைக்கும் தன்னம்பிக்கைக்கும், குறிப்பாக இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய கருத்துக்களை ஒரு தீர்க்க தரிசனத்தின் முறையாக அன்றே அவர்கள் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். இன்றைய இளைஞர்களுடைய மிகப்பெரிய கவலையாக இருப்பது அந்த தன்னம்பிக்கை ஒன்றுதான். பொதுவாக சுவாமி விவேகானந்தரை பற்றி பேசும் பொழுது அவர் இந்த வீரச்செறிவு ஊட்டி வருகிறார் என்று கூறுவார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த வீரத்தை நாம் தவறாக புரிந்து கொள்கின்றோம். அந்த வீரம் என்பது அடுத்தவருடன் நான் கொண்டு போய் செல்ல இருக்கின்ற சண்டையை பொறுத்து அல்ல, நமது சொந்த வாழ்வில் நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை எவ்வாறு எதிர்கொண்டு தன்னம்பிக்கையோடு ஸ்திரத்தன்மையோடு நாம் ஆன்மீக வாழ்வை மேற்கொள்கிறோம் என்பதுதான் அந்த ஸ்திரத்தன்மைக்கும் தன்னம்பிக்கைக்கும் வீரத்திற்கும் உள்ள ஒரு பொதுவான கருத்தாகும். குறிப்பாக இன்றைய இளைஞர்களுக்கு அந்த ஸ்திரத்தன்மையையும் தன்னம்பிக்கையையும் சரியான அளவில் அன்றே அவர் சிந்திருக்கிறார் சிந்தித்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தி, அதாவது விவேகானந்தருடைய சேயிங்ஸை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். ஒரு ஒருவருடைய முதுகில் தட்டுகின்ற பொழுது அந்த அந்த தட்டுகின்ற ஒரு விஷயம் அவருடைய முன்னேற்றத்திற்கும் அவருடைய பாராட்டுதலுக்கும் மட்டும்தான் அமைய வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதை நீங்கள் உற்று நோக்கி பார்த்திருந்தால் இன்றைய காலத்திற்கு மிக மிக தேவையான ஒரு மிகப்பெரிய செய்தியே அது ஒன்றுதான்.
ஒவ்வொரு முறையும் நாம் முதுவை தட்டுகின்ற பொழுது எந்த நோக்கத்துடன் தட்டுவோம் என்பது நமக்கு தெரியும். அற்புதமான வார்த்தை, ஒரு தீர்க்க தரிசனத்துடன் அன்றே விவேகானந்தர் அவர்கள் சிந்தித்திருக்கின்றார்கள் என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழா அல்லது நூத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு விழா என்கின்ற ஒரு நிகழ்வோடு நம்மளுடைய சுவாமி விவேகானந்தரை பற்றி பற்றிய நினைவை அத்துடன் விட்டு விடாமல் நாம் தொடர்ந்து இளைஞர்கள் இன்று நிறைய பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அவருடைய செய்திகளை நாம் உள்வாங்கி நாம் அவரை போற்றி புகழ வேண்டுவது மட்டுமல்லாமல்.